திருமுல்லைவாயிலில் இருசக்கர வாகனத்தில் வந்த முதியவர் மீது லாரி மோதி விபத்தை ஏற்படுத்தும் CCTV காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன. திருமுல்லைவாயில் பகுதியில் பிரபல உணவு பிரியாணி கடைக்கு சொந்தமான கழிவுநீர் அகற்று வாகனம் இயங்கி வருகிறது. இந்த வாகனத்தை மணிகண்டன் என்பவர் ஓட்டி வந்திருக்காரு. இந்த நிலையில இன்று வழக்கம் போல பிரியாணி கடையிலிருந்து கழிவுநீரை அகற்றிவிட்டு அண்ணனூர் பகுதியில் உள்ள கழிவு நீரேற்று நிலையத்திற்கு வந்து கொண்டிருந்திருக்காரு. அப்போது திருக்குறள் சாலை அருகில் குறுக்கு சாலையில் எதிர்ப்புறமாக வந்திருக்காரு. அப்போது இடதுபுறமாக இருந்து முதியவர் ஒருவர் எதிர் திசையில் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்திருக்காரு. இதை கவனிக்காத கழிவுநீர் ஊர்தி ஓட்டுநர் மணிகண்டன் இருசக்கர வாகனத்தில் வந்த முதியவர் மீது மோதி விபத்தை ஏற்படுத்தியிருக்காரு. இதில் முதியவர் மீது லாரி ஏறி இறங்கி இருக்கிறது. இதில் பலத்த காயமடைந்த முதியவர் மீட்ட பொதுமக்கள் உடனடியாக 108 ஆம்புலன்ஸ் மூலம் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்காங்க. அங்கு முதியவருக்கு தொடர்ந்து தீவிர சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே கவன குறைவாக வாகனத்தை இயக்கிய ஓட்டுநர் மணிகண்டனை திருமுல்லைவாயில் போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. இருசக்கர வாகனத்தில் வந்த முதியவர் மீது லாரி மோதி விபத்தை ஏற்படுத்த CCTV காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன.